ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் குரோதி வருடம் மார்கழி மாதம் டிசம்பர் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஜனவரி பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள விசேஷ மற்றும் விரத தினங்கள் பற்றியும் மேலும் மார்கழி மாத கிரக சஞ்சாரங்கள் பற்றியும் சிந்திப்போம். மார்கழி மூன்று டிசம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை சங்கடஹர சதுர்த்தி. மார்கழி பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை ஏகாதசி விரதம். மார்கழி பதிமூன்று டிசம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை சனி பிரதோஷம். மார்கழி பதினைந்து டிசம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அமாவாசை. மார்கழி பதினைந்து டிசம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை ஸ்ரீ ஹனுமன் ஜெயந்தி. மார்கழி இருபத்தி ஒன்று ஜனவரி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி விரதம். மார்கழி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை கிருத்திகை விரதம். மார்கழி இருபத்தி ஆறு ஜனவரி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி. மார்கழி இருபத்தி ஏழு ஜனவரி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை சனி பிரதோஷம். மார்கழி இருபத்தி ஏழு ஜனவரி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை கூடாரவள்ளி. மார்கழி இருபத்தி எட்டு ஜனவரி பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு திருநடராஜர் அபிஷேகம்.
மார்கழி இருபத்தி ஒன்பது ஜனவரி பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அதிகாலை ஆருத்ரா தரிசனம். மார்கழி இருபத்தி ஒன்பது ஜனவரி பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை
பௌர்ணமி விரதம்.
மார்கழி இருபத்தி ஒன்பது ஜனவரி பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை
போகி பண்டிகை.
வாக்கிய பஞ்சாங்கப்படி குரோதி வருடம் மார்கழி மாத கிரக சஞ்சாரங்கள். டிசம்பர் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி ஒன்று ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரமாக, கடகத்தில் செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்று, கன்னியில் கேது பகவான், விருச்சிகத்தில் புத பகவான், தனுசில் சூரிய பகவான், மகரத்தில் சுக்கிர பகவான், கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று, மீனத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றனர். டிசம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதம் பதினைந்தாம் நாள் சுக்கிர பகவான் மகர ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு பிரவேசமாகிறார். ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி பதினேழாம் நாள் புத பகவான் விருச்சிக ராசியில் இருந்து தனுசு ராசிக்குள் பிரவேசிக்கிறார். அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ எல்லாம் வல்ல பரமேஸ்வரனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி நன்றிகளுடன் Sringan we Prabhakaran.